வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு வில்லன் நடிகர் விநாயகன் அப்படின்னு பேர். தமிழ்லேயும் நடிச்சிருக்கிறாரு, அப்புறம் மலையாளம், அப்புறம் பலவிதமான த இதுல நடிச்சிருக்கிறார், தெலுங்குல நடிச்சிருக்கிறார், ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்கிறார். தமிழ்லன்னா இது ஜெயிலர்ல அவர் ரொம்ப ஃபேமஸாக நடிச்சவர். திமிரு, எல்லாம் அவன் செயல், சிலம்பாட்டம், இதெல்லாம் பழைய படங்கள். சமீபத்தில் வந்து ஜெயிலர்ல ரொம்ப அற்புதமான ஒரு நடிப்பு. மற்றபடி தொட்டப்பன் அப்படிங்கிற ஒரு படம், மலையாள படத்துக்கு நடித்த வகையில் அவருக்கு தேசிய விருதே கிடைச்சது. ஓப்பனாகவே நல்ல நடிகர், அற்புதமான ஒரு நடிகர். ஒரு வில்லத்தனம் அப்படின்னா நடிகை கதாநாயகனை விட ஒரு வில்லத்தனம்னா பொருத்தமான நபர். அப்படியே எப்படி ஒரு வில்லன் இருப்பானோ அதே மாதிரி கரெக்டா இருப்பாரு. அற்புதமான ஒரு நடிகர். ஆனா அவங்களுக்குள்ளேயே சில ஒரு குறைபாடுகள், சில்மிஷங்கள், தேவையற்ற ஒரு தலையீடுகள், எங்க பார்த்தாலும் தண்ணியை போட்டு தகராறு பண்றது மக்கள் மத்தியில. படத்துல தகராறு பண்றது அது ஷூட்டிங். மக்கள் மத்தியில தகராறு பண்ணா மக்கள் விடுவாங்களா? அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அப்புறம் உள்ள போகணும், அப்புறம் ஜாமீன்ல எடுக்கணும். இதான் நடக்கும் இல்லையா? அதே மாதிரி சொத்து பிரச்சனை சம்பந்தப்பட்ட வகையில ஒரு உறவினரை தாக்கி அது ஒரு பிரச்சனை. அப்புறம் உம்மன் சாண்டி அவர் இருந்தார், கேரள முதல் மந்திரியா இருந்தவர். அவரை வந்து சில அவதூறான கருத்துக்கள் சொன்ன வகையில காங்கிரஸ்காரங்க அன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க. அந்த வகையில ஒரு பிரச்சனை. அதே மாதிரி சம்பந்தமே இல்லாம பலவிதமான பிரச்சனைகள். பேச்சுக்கள் நல்லா பேசுவாரு, யார்கிட்ட எங்க எப்படி எவ்வாறு பேசுவது, எங்கேயுமே ஒரு வில்லத்தனத்தை காட்டக்கூடிய ஒரு நடிகர். கதாநாயகனா சில படம் நடிச்சிருக்கிறார், ஆனா ஏகப்பட்ட படங்கள் வில்லன். வில்லனுக்கு பொருத்தமான நடிகருங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக வந்து வாழ்க்கையில வில்லனாக இருந்து விட முடியுமா? அதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு வில்லன், அதுவும் நடிகர், அவ்வளவுதான். ஆக்ஷன் அப்படின்னா நடிச்சுட்டு காசை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு நடிகர் வாழ்க்கையில அதே மாதிரி வந்து வில்லனாகவே இருக்கணும் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவாவில் ஒரு ஷூட்டிங், கொச்சியிலேருந்து ஹைதராபாத் வழியா போறாரு. கொச்சியில ஏறுறப்ப விமானத்துல எந்த அந்த தகுந்த மாதிரி செக்கப் பண்ணியிருக்காங்க, ஏற்றி விட்டாரு. அது மாதிரி செக்கப் பண்ணாமலாம் ஏற்ற மாட்டாங்க. டிக்கெட்டை காட்டும்பாங்க, உங்களுடைய ஆவணத்தை காட்டும்பாங்க, அப்புறம் என்னென்ன பொருள் கொண்டு போறேங்கிறத அப்புறம் டிடெக்டர் கருவி மூலமா செக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு ஓகே கொடுத்துட்டாரு.
அப்புறம் கோவா கோவா போகிறதுக்குள்ள ஹைதராபாத்தில் லேண்ட் ஆகும். இறங்குற சமயத்தில் அங்கே இடத்துல ஏதோ ஒரு விஷயம் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு சின்ன செக்கப்பு செக்க செக்கப் வரக்கூடிய சமயத்தில் அங்கிருந்து புதிதாக ஒரு விமானம் ஏறக்கூடிய சமயத்தில் அங்கே வந்து டிக்கெட்டு மற்ற சோ ஒன் சோ எல்லாத்தையும் அதிகாரிகள் கேட்பாங்களா இல்லையா? கேட்டாங்கன்னா அப்புறம் காமிக்கத்தான் வேணும். யாராக இருந்தா தானே. இவர் வில்லன் நடிகனாக இருக்கட்டுமே, கதாநாயகனாக இருக்கட்டும், வாழ்க்கையில இவர் அது இருக்கிறாங்கிறது தெரியல. பட் சினிமாவில் ஒரு வில்லன் கதாநாயகன். அதே வில்லன் கதாநாயகன் விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட காட்டலாமா? பப்பு வேகமா வேகாது. இவர் ஏகப்பட்ட வகையில் அதே மாதிரி தான் குடிச்சு போட்டு கலாட்டா பண்றது, தேவையில்லாத கருத்துக்களை சொல்வது. நம்ம திடீர்னு ஒரு விஷயம் அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பண்ணுது. அந்த மாதிரி பண்ணக்கூடிய சமயத்துல இந்த ஹைதராபாத்ல விமான டிக்கெட்டை செக் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி சில ஆவணங்களை செக் பண்ணக்கூடிய சமயம் அப்பதான் அடுத்த விமானத்தை அவங்க ஏற்றுவாங்க. சமயத்துல அவரு அதெல்லாம் நான் காமிக்க மாட்டேன் அப்படின்னு புரட்டு பிடிச்சிருக்காரு. காமிக்க கூடாத அளவுக்கு என்ன இருக்கு? காமிச்சுதான் ஆகணும். காமிச்சாதான் அவங்க வந்து ஏரோப்ளான் உட்கார விடுவாங்க. அதெல்லாம் முடியாது. எப்படி என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த பாதுகாப்பு அதிகாரிகிட்ட வந்து தகராறு பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மீண்டும் மீண்டும் கேட்கத்தான் செய்வாங்க. கேட்ட வகையில திடீர்னு என்ன பண்ணிட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஓங்கி கள்ளத்துல அரைஞ்சிடுறாரு. யாரு? இந்த விநாயகன் நடிகர் வில்லன் மாதிரி நடந்துக்கிட்டார் அந்த இடத்துல. அப்புறம் பார்த்தாங்க. அப்புறம் போலீஸார் வந்து அப்புறம் கதாநாயகன் நடந்துக்குவாங்க இல்லையா? அப்புறம் அவரு பார்த்த உடனே உட்கார வச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி மற்றபடி அவரை வந்து போக விட உட்கார வச்சு இன்னைக்கு வந்து அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. பொதுவா அதாவது வந்து கன்னத்துல அறைவது என்பது எதற்காக? அந்த அதிகாரி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடா அவர் சொல்றாரு. இது வந்து காமிச்சா தான் விமானத்துல ஏற முடியும், அது அவங்களுடைய டியூட்டி. அதுக்காக வந்து அவரை கன்னத்தில் அறைய முடியும். வேணாம், எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கன்னத்துல அறையிறதுக்கு என்ன காரணம் இருக்கு? ஒண்ணு, எந்த ஒரு காரணமும் கிடையாது. விமான டிக்கெட்டை கேட்டார்கள், மற்றபடி வந்து அவருடைய பொருட்களை சோதனை செய்தார்கள். சோதனை செய்யறதுக்கு விமான டிக்கெட்டை கேட்கறது தான் அதிகாரி. இவர் மாதிரி வந்து எந்த எல்லா வகையிலையுமே வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழல் இருந்தால் அப்புறம் எல்லாருமே வந்து விமானத்துல ஏறி போயிடுவாங்க. பொதுவா வந்து ஒரு நடிகன் கேமரா முன்னால நடிக்கிறார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இதே மாதிரி நிறைய பேர் அப்படிதான், பலவிதமான ஒரு தமிழ்ல கூட ஏகப்பட்ட நடிகர்கள் இருக்கிறாங்க. அவங்க கூட இதே மாதிரி வில்ல நடிகர் தான், பலவிதமா ப பலவிதமான பேச்சுக்கள் சம்பந்தமே இல்லாம அவங்க நடந்துக்குவாங்க. அவங்களும் வில்ல நடிகர் தான். நடந்துக்கிற சமயத்துல அப்ப என்ன பண்ண முடியும்? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தான் பண்ண முடியும். நடிகர்னா நீ கேமரா முன்னால் நின்று அடிச்சுக்க, அவ்வளவுதான்.
வாழ்க்கைக்கு முன்னால நடிக்கவெல்லாம் முடியாது. வாழ்க்கை ஒரு தனிப்பட்ட விஷயம், அதே ஒரு பெரிய நாடகம் தான். அதுல நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில போயிட்டு இருக்கோம். அந்த நடிப்புக்குள்ளேயும் உன்னுடைய நடிப்பை காமிச்ச அப்படின்னா எந்த அளவுக்கு அது உட்கார அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? விநாயகன் என்பது அற்புதமா நடிகனா இருக்கலாம். அதுக்காக வந்து அவர் கன்னத்துல அரைஞ்சவொன்னு விட்டுற முடியுமா? ஏகப்பட்ட சர்ச்சைக்குரிய பிரச்சனைக்குரிய ஆளு. ஆனா நல்ல நடிகர். இந்த மாதிரி நல்ல ஆளுகளுக்கு தான் இந்த மாதிரி புத்திலாம் இருக்கும் போல இருக்கு. நம்ம வருங்காலங்களில் திருந்தணும் இந்த மாதிரி நடிகர்கள்லாம். ஏன்னா தேவையில்லாம பாருங்க, ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் ஃபுல் போதை வேற, சரியான குடிகாரர் அப்படிங்கிற பெயர் எடுத்த நடிகர் நடிகர் விநாயகன். ஏகப்பட்ட நம்ம எப்ப பார்த்தாலும் ஒண்ணுமே போதையில் தான் இருப்பார் அப்படிங்கிற அவருக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பேரும் உண்டு. ஆமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போதையில் தான் இருப்பாங்க. ஏன்னா ஃபீல்டு அந்த மாதிரி இருந்தாலும் வந்து அந்த நேரத்துக்கு குடிச்சுட்டு அந்த நேரத்துக்கு நடிக்கிறாராங்கிறது அது வேறு விஷயம். மற்றபடி எப்பொழுதுமே போதையில் இருந்தார் அப்படின்னா அப்புறம் ஒரு வாழ்க்கை என்ன என்னத்தை ரசிக்க போறாரு? எங்க பார்த்தாலுமே வந்து ஒரு ஆல்கஹால் முகமா தான் தெரியும். போதையில் இருக்கக்கூடிய சமயத்துல இவருக்கு என்ன புரியும்? இந்த அதிகாரி வந்து டிக்கெட்டை கேட்டாரா மற்றபடி வேற எதையும் கேட்டாரா அப்படி அவர் காதுல விழுந்துதாங்கிறது தெரியல. ஏதோ ஒரு வகையில பட்டுன்னு கன்னத்துல அரைஞ்சு இன்னைக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாகி தன்னுடைய பேரை கெடுத்து கொண்ட ஒரு சூழல். இது மாதிரி ஏகப்பட்ட வசதியில் அவர் தன்னுடைய பேரை கெடுத்திருக்கிறார். சர்ச்சைக்குரிய பேச்சு, மற்றபடி வந்து தேவையற்ற ஒரு வாக்குவாதங்களை ஈடுபடுவது. வில்லன் நடிகர்னா ஒரு வா வாழ்க்கையில அது சுத்தப்படாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகர்கள் இன்னைக்கு தமிழ்ல இருக்கிறாங்க, தெலுங்குல இருக்கிறாங்க, பல சினிமா துறையில் இருக்காங்க. ஒரே வார்த்தை, அதாவது நடிக்கிறீங்களா கேமரா முன்னால நடிங்க, அதே நேரத்துல நடிக்கிறீங்களா உங்களுக்கு முன்னால கேமரா இருக்கான்னு பாருங்க. வாழ்க்கையில் நடிக்க வேண்டாம். வாழ்க்கை என்பது ஒரு சினிமா என்பது அப்படிங்கிறத பகிரங்கமாக இந்த மாதிரி நடிகர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.